சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வு வெளியான அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மத்திய அரசு 8வது ஊதிய குழுவை அமைக்க ஒப்புதல் அளித்தது. அதன் பின்னர் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் மத்தியில் மகிழ்ச்சி அலை வீச தொடங்கியுள்ளது. இருப்பினும் இந்த அறிவிப்பு வெளியாகி கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு பிறகும் அதில் பெரிய முன்னேற்றம் இல்லை. இதற்கிடையில் 8வது ஊதிய குழு பற்றிய விவாதம் தீவிரமடைந்துள்ளதால் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் எதிர்பார்ப்பு எவ்வளவு அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும், எவ்வளவு சம்பளம் அதிகரிக்கும் என்ற விஷயத்தின் மீது திரும்பியுள்ளது. அதன்படி தற்போது வரையில் வெளியாகியுள்ள தகவலின்படி இந்த முறை மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும் என்று தெரிகிறது. இது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகலாம். சமீபத்தில் தேசிய கவுன்சில் கூட்டு ஆலோசனை அமைப்பின் அதாவது NCJCM செயலாளர் ஷிவ் கோபால் மிஸ்ரா 8வது ஊதிய குழு 2026ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதல் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். கடைசியாக 7வது ஊதிய குழு 2016ஆம் ஆண்டின் ஜூலை மாதம் செயல்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் 2016 ஜனவரி முதல் அமலுக்கு வந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் அரசு ஊழியர்கள் சரியான நேரத்தில் நிவாரணம் பெற இந்த முறையும் அதே முறையை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்று ஷிவ் கோபால் மிஸ்ரா கூறியுள்ளார். இந்த முறை அரசு ஊழியர்களின் சம்பளம் 30 முதல் 40% வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூட்டு ஆலோசனை இயக்கம் தெரிவித்துள்ளது. சம்பளம் இவ்வளவு சதவீதம் அதிகரித்தால் அது ஊழியர்களுக்கு நிதி நிவாரணம் அளிக்கும். இந்த விஷயத்தில் மத்திய அரசு இன்னும் எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையையும் வெளியிடவில்லை என்றாலும் இந்த முறை அழுத்தம் சற்று அதிகமாக உள்ளது. மேலும் பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் நெருங்கி வருவதால் இந்த பிரச்சனை அரசியல் ரீதியாகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இருப்பினும் இந்த கோரிக்கையை மத்திய அரசு எவ்வளவு தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். தற்போதைய நிலையில் 8வது ஊதிய குழு 2026 ஜனவரி மாதம் முதல் செயல்படுத்தப்படுமா, லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு மத்திய அரசு நிவாரணம் வழங்குமா என்ற கேள்விதான் இருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் 8வது ஊதிய சம்பள குழு எப்போது செயல்படுத்தப்படும் என்பது குறித்த விவாதம் மட்டுமே உள்ளது. தீபாவளி பண்டிகை சமயத்தில் 8வது ஊதிய குழு தொடர்பாக மத்திய அரசு சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த ஆண்டின் இறுதியிலும் அடுத்த ஆண்டின் தொடக்கத்திலும் சில மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. வாக்காளர் பெருமக்களில் பெரும்பாலானோர் அரசு வேலைகளில் உள்ளனர் அல்லது பல குடும்பங்கள் அரசு வேலைகளை நம்பியுள்ளன. இது போன்ற சூழ்நிலையில் மாநில வாக்காளர்களை கவரும் வகையில் தேர்தல் நேரத்தில் 8வது ஊதிய குழு தொடர்பான அறிவிப்பை அரசு வெளியிடலாம் என்று நம்பப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவேறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.